VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்து தேர்வு நடக்கிறதுக்கு, அப்புறம் இந்த 1/2025 SI selection தொடர்பாக ஒரு சில வழக்குகள் போட்டிருக்கீங்க, அது குறித்து சில இது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்து தேர்வு, அதாவது வர்ற 9/11/2025 3644 இரண்டாம் நிலை காவலர்கள், அந்த சிறை காவலர்கள், தீயணைப்போர் உட்பட மொத்தம் 3644 பதவிகளுக்கான எழுத்து தேர்வு நடைபெற இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு சென்டர்ஸ் அதில் வந்து நடக்க இருக்கு. அந்த அப்ளை பண்ண லட்சக்கணக்கான அந்த ஆஸ்பிரன்ஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய சென்டர் எங்கே அப்படின்றது தெரிஞ்சிருப்பீங்க. அந்த சென்டரை கொஞ்சம் முன்னாடியே போய் தெரிஞ்சுக்கோங்கப்பா. புதிய சென்டராக இருந்தால் உங்களுக்கு அறிமுகமாகாததாக இருந்தால் அதை கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி, போக்குவரத்து எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அந்த பெண் ஆஸ்பிரன்ட்ஸ் இருப்பீங்க, ஆனால் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, அது நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி போகிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்குங்க. அப்புறம் அந்த ஹால் டிக்கெட்டு டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது வந்து அந்த கலர் ஜெராக்ஸ் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஐடி ப்ரூஃபு அது எடுத்து வச்சுக்கோங்க. அன்றைக்கு காலையில் ஒரு 8:30 to 9க்குள்ளே சென்டருக்குள்ளே போகிறது பார்த்துக்குங்க. நீங்கள் 10 to 12:40 வரைக்கும் எக்ஸாம் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் 1:20 1:20 அந்த மாதிரி 1 மணி நேரம் 20 நிமிடம் ஃபஸ்ட்டு அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு. அப்புறம் பொது தேர்வு, பொது அறிவியல் மற்றும் உளவியல், அதுக்கு 1 மணி நேரம் 20 நிமிடம். அது ரெண்டும் முடிச்சுட்டு தான் வெளியே வருவீங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்குங்க. அப்புறம் அந்த உள்ளே போயிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் போகிறது, தண்ணிக்காக கேட்குறது, அந்த மாதிரி ஆனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பார்த்துக்கோங்க. தண்ணி பாட்டில் அலோவ் பண்ணால் கொண்டு போங்க. அப்புறம் மேக்சிமம் உள்ளே கொடுக்குற தண்ணி கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு தவம் மாதிரி உங்களுக்கு வந்து அந்த 2 நிமிடம், 2 மணி நேரம் 40 நிமிடம் உள்ள ஒரு தவம் மாதிரி இருக்கணும். அப்புறம் இந்த எழுத்து தேர்வு, நீங்கள் நான் வந்து இத்தனை வருஷம் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், இவ்வளவு நாள் வந்து அகாடமிக்கு போயிருக்கேன், என்னுடைய கனவே இந்த காக்கி சட்டை தான், காவல்துறை என்னுடைய கனவு அப்படின்லாம் நிறைய எனக்கு பதிவு போடுவீங்க, பின்னூட்டங்களில் சொல்லுவீங்க, ஃபோனில் சொல்லுவீங்க. அந்த உங்களது கனவு நனவாகிறதுக்கான முதல் படிக்கட்டு இதுதான்ப்பா. அதை நினைவு வச்சுக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களது அந்த கான்சன்ட்ரேஷன் உள்ள எக்ஸாமினேஷன் ஹாலில் இருக்கணும். இதை தாண்டி தான் வரணும். அந்த முதல் படிக்கட்டு லட்சக்கணக்கான ஆஸ்பிரன்ட்ஸ் கலந்து கொள்ளக்கூடியது. அந்த தமிழ் தகுதி தேர்வு இருக்கு பாருங்க, அது வந்து 40%, அதாவது 32 மார்க்காக நம்ம வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா 80க்கு what ever maybe நீங்கள் மேக்சிமம் அட்டன் பண்ணணும் எதுவாக இருந்தாலும். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா அப்படியே கண்டினியூவாக நடக்கும். ஆனால் முதன்மை எழுத்து தேர்வு அதில் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பொது அறிவுக்கு ஒரு 45 மார்க்கு, உளவியலுக்கு ஒரு 25 மார்க்கு, 70 மார்க்குக்கு இருக்கும். அதுக்கும் வந்து 1 மணி நேரம் 20 நிமிடம், 80 நிமிடம் மொத்தம். அது வந்து மேக்சிமம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி ஆகலைன்னா இந்த பேப்பரே திருத்த மாட்டாங்கப்பா, அது தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதனால் மேக்சிமம் தமிழ் தகுதி தேர்வுக்கான முக்கியத்துவம் அதுதான். நீங்கள் அந்த தகுதி வரலைன்னா நீங்கள் இந்த ரெண்டாவது எழுதியிருப்பீங்க, எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ஆனால் உங்கள் பேப்பர் திருத்த மாட்டாங்க. இப்போ இதில் வந்து இந்த உளவியல், பொது அறிவு மற்றும் உளவியல் அதுக்கான அந்த OMR seat இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ஷேடு தானே பண்ணுறீங்க, அதில் ஏதோ வந்து அந்த டபுள் ஷேடு ஆயிடுச்சுன்னா அதை சரிப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி இந்த பிளேடை வச்சு போட்டு உங்கள் அந்த OMR சீட்டு டேமேஜ் ஆயிடுச்சு, டேம்பர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் திருத்த மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமாக ஒவ்வொன்றும் நல்ல நல்ல போதுமான அளவுக்கான நேரம் இருக்கும். 1 மணி நேரம் 20 நிமிடம்ன்றது நல்ல போதுமான அளவுக்கான நேரம். மெயினாக உங்கள் இதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும். அந்த இதில் பார்த்தோம்னா இன்னும் ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு உளவியலாக சொல்லிடுறேன். அந்த தமிழ் தகுதி தேர்வு முடிஞ்சோன்னா அப்படியே கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஏறத்தாழ அந்த முதல் 1-2 கேள்வி ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த பொது அறிவு மற்றும் உளவியலுக்கான அந்த 70 கேள்வியில் முதல் 1-2 கேள்வி முற்றிலும் சப்ஜெக்டுக்கே இல்லாத கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் மிகவும் கடினமான கேள்வியாக, பொது அறிவு தானே, பொது அறிவுன்னையில வாஸ்ட் சப்ஜெக்ட் தானே, எதை வேணாலும் கேட்கலாம்ல அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் முற்றிலும் தெரிந்திராத கடினமான கேள்வியாக கூட இருக்கலாம். எதுக்குன்னா அந்த நேரத்தில் உங்களது உளவியல் ஸ்திரமாக இருக்கணும். மற்றது படித்ததில் என்னடா இவ்வளவு மொத்தமும் கஷ்டமாக இருக்குமோ, இருக்காது கட்டாயம். மற்ற உங்களுக்கு அந்த 68 கேள்வியும் எளிதாக இருக்கலாம், அந்த 1-2 கேள்வி தவிர. அதனால அந்த இடத்துலையும் நீ எவ்வளோ ஸ்டெடியாக இருக்க அப்படின்றது பார்ப்பதற்கான ஒரு உளவியல் தேர்வாத்தான் நீ எடுத்துக்கணும். இல்லையா அப்படியே டக்கு டக்குன்னு அடுத்ததுக்கு தெரிஞ்சுக்கிட்டே வா. நல்லா கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க, எதையும் விடாதீங்க. மைனஸ் மார்க் கிடையாது. அதனால் வந்து எதையும் விட வேணாம். நல்லா யோசிச்சு பண்ணுங்க. எந்தெந்த இதுக்கு இன்னும் பண்ணாமல் இருக்கோன்றத கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் கடைசி நேரம் பண்ணுங்க. அதனால் வந்து இதுதான் உங்களுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒரு தேர்வு. இந்த தேர்வினுடைய முக்கியத்துவம் கருதி அந்த நம்மகிட்ட தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த அகாடமிக்காரவங்க, அந்த விழுப்புரம் அகாடமி அவர் வின்னர் அகாடமி அவர் வந்து 2 கொஷின் பேப்பர் PDF போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் இந்த என்னோட பின்னாடி போட்டிருக்கேன், அந்த PDF link கொடுத்துருக்கேன். அப்புறம் தென்காசியில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர் அந்த சாந்தி IAS academy அவர் ஒரு 2-3 PDF போட்டிருந்தார், அதுவும் போட்டிருக்கேன். ஆனால் அந்த தமிழ் தகுதி தேர்வு மற்றும் அந்த பொது அறிவு உளவியல் இதற்கான கொஸ்டின் பேப்பர் கடைசி நேரம் அப்படியே பார்த்துக்குங்க. அதற்கான ஆன்சர் கீ அந்த பேப்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. அதை கடைசி நேரம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, முழு கவனத்தோடு போங்க. அப்புறம் இந்த தேர்வினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து இப்போ இந்த மே 1/5/2025 சுப்ரீம் கோர்ட்டில் ஆன ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் அது கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு சொல்லி தெரியல. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ரஞ்சித் சிங் அப்படின்றவர் எஸ்ஐ தேர்வானவர். அவர் ஒரு போட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது எல்லா நிலையிலையுமே ஒரு மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது என்னன்னா TNUSRB first அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வைக்கிறதுல அந்த எழுத்து தேர்வு அதில் பெறக்கூடிய மார்க் அடிப்படையில் தான் அவர்களது சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணப்படணும். அதாவது TNUSRB எதுக்கு தேர்வு செய்து, இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வு செய்து, மறுபடியும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு செய்து, இந்த ரெண்டுக்குமான எழுத்து தேர்வு TNUSRBயினுடைய மதிப்பெண் அடிப்படையில் தான் டில் ரிட்டையர்மெண்ட்டு அவர்களுக்கான சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணப்படும். பணி மூப்பு வந்து அதில் தான் நிர்ணயிக்கப்படும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இந்த எழுத்து தேர்வில் வாங்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் தான் நீங்கள் இப்போ இது ஒன்வே தானே, அந்த ஆண் பெண் இரு பாலருமே இப்போ பட்டாலியன் தான் போவீங்க. அது போயிட்டு இந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் தேவைப்படக்கூடிய அளவுக்கு தான் அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் அப்புறம் ஏஆர் போவீங்க, அப்புறம் ஏஆர் போயிட்டு அப்புறம் லோக்கல் போவீங்க. அப்புறம் இதே அடிப்படையில் தான் உங்களுக்கு அதுக்கடுத்த வந்து அந்த grade 1 promotion, head constable promotion, SSI promotion எல்லாமே இதில் தான் வரும். அப்புறம் இது காவல்துறையினருக்கான தேர்வு அப்படின்னும் போது இங்கே கேட்டு என்ட்ரன்ஸில் இருந்து மொத்த அந்த சென்டருமே வந்து போலீஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஆனால் அவ்வப்போது அந்த உயர் அதிகாரிகள் வருவாங்க, இன்விஜிலேஷன் எல்லாமே வந்து போலீஸ் ஆஃபீஸர் தான் பண்ணுவாங்க, யூனிஃபார்மில் இருப்பாங்க. அதனால் உள்ளே போகையிலேயே அந்த ஃப்ரிஸ்கிங்கு, உங்களை அந்த ஹால் டிக்கெட்டு செக் பண்ணுறது, இது எல்லாமே வந்து போலீஸ் ஆஃபீஸர் மெயினாக இருப்பாங்க. அதனால் அதற்கான டிசிப்ளினோட போங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் மற்ற தேர்வு மாதிரி சும்மா யதார்த்தமாக இஷ்டத்துக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கணக்கில் எல்லாம் போக முடியாது. இது ஒரு வேலைக்கு, அதுவும் கண்ணியமிக்க காவல்துறை வேலைக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வோடு போகணும். அப்புறம் உள்ளேயும் கூட அங்கே போனீங்கன்னா அந்த தம்பு இம்ப்ரெஷன்லாம் வைக்க சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த இது வச்சுட்டு அந்த தம்பு இம்ப்ரெஷனுடைய அந்த மை வந்து கோடிங் ஷீட்டில் இல்லாத அளவுக்கு உடனடியாக கர்ச்சிப்பில் வச்சு தொடச்சிருங்க. முக்கியமாக மெயினாக வந்து கோடிங் ஷீட்டு ரொம்ப ரொம்ப டேம்பர் ஆகாத அளவுக்கு, எதுவும் வந்து அதில் வித்தியாசம் இல்லாத அளவுக்கு கவனமாக பார்த்துக்குங்க. அப்புறம் அவ்வளோதான்ப்பா அந்த எக்ஸாமினேஷன் பற்றி சொல்கிறதுனா, எக்ஸாமினேஷன் சென்டர் தெரிஞ்சுக்குங்க, முன்கூட்டியே எப்படி போக்குவரத்து எப்படி ஏற்பாடு அப்படின்றத பார்த்துக்குங்க. டூ வீலராக போகிறதா பஸ்ஸு அந்த ஆக்சஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குங்க.
ரொம்ப கவனமாக போங்க, டிசிப்ளினாக இருங்க. முழு நேரமும் உள்ளே இருக்கிறது, முழு நேரமும் உள்ளே தான் இருந்தாங்க, நீங்கள் வேறு வழி இல்லை. 2 மணி நேரம் 40 நிமிடம் வந்து முடிச்சுட்டு தான் நீங்கள் வர முடியும். மற்ற எக்ஸாம் மாதிரிலாம் வர முடியாது. அதனால் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப பொறுமையாக கவனமாக இருங்க. இதுதான் காவல்துறை கனவுக்கான முதல் படிக்கட்டு அப்படின்றத நினைவில் கொள்ளுங்க. இது சீனியாரிட்டிக்கான முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் எந்த வகையிலையும் இந்த காப்பி அடிக்கிறது அது இதுன்ற மால் பிராக்டிஸ் போனீங்கன்னு வைங்க, ஒட்டுமொத்த லைஃப் இன் ஃபியூச்சர் கெட்டு போகும். ஆனால் அந்த அளவுக்கு ஆயிரும். அதனால் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்கறது, பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட பேப்பரை கேட்கறது அப்படின்றது அவங்களுடைய கவனத்துக்கு, காப்பின்ற கவனத்துக்கு போனீங்கன்னு வைங்க. ஏன்னா இதற்கு முன்னாடிலாம் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், ரெஸ்ட் ரூம் போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே இந்த கொஸ்டின் பேப்பரை அனுப்பி கையும் களவுமா பிடிபட்டு அதுக்கு உதவி செய்த போலீஸ் வேலையும் போய் இந்த போன ஆளும் ஜெயிலுக்கு போய் இப்படிலாம் பல்வேறு நிகழ்வுகள் இருக்கு. அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இது எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும், ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். அப்புறம் முக்கியமாக இந்த எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு மாதத்தில் ரிசல்ட் போட்டுருவாங்கப்பா. நவம்பர் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் ரிசல்ட் வந்துடும். எப்படி பார்த்தோம்னாலும் இந்த வரக்கூடிய 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி I think அந்த மார்ச் மாதத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் போயிருவீங்க. அதனால எக்ஸாம் முடிஞ்ச மறுநாளே அப்படியே பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏற்கனவே அந்த வார்ம் இருப்பீங்க, இதுவும் வந்து அப்படியே பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிருங்க ப்ராப்பராக. அப்புறம் வேற அந்த உறவினர் நிகழ்வு, இந்த அங்கே இங்கே நிகழ்ச்சிக்கு போகிறது, நீ பொங்கல்லாம் வரும், ஜல்லிக்கட்டு போகிறது, பசங்களோட சேர்ந்து சுற்றுறது, உங்களது டூ வீலரில் இந்த பரீட்சை எழுதிட்டு வந்தோடனே போலீஸ்னு எழுதி வச்சுக்கிறது, போலீஸ்னு அடையாளம் போட்ட பனியனை மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான எந்த வேலைக்கும் இருக்கக்கூடாது. ஆனால் தேவையில்லாமல் பசங்களோட போய் சுத்தாதீங்க. பல பதிவுகளில் ஏற்கனவே காவல்துறைக்குன்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இதைத்தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் இப்பையும் வற்புறுத்துறேன். லேசாக சின்ன எஃப்ஐஆர் உங்களுக்கே தெரியாமல் கூட எஃப்ஐஆர் ஆயிரும். அந்த மாதிரிலாம் எந்த விதமான அசம்பாவிதம் எதிரிலையும் தலையிடக்கூடாது. ஊரில் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள், கிராம ஊர் பொது நிகழ்ச்சி, ஜல்லிக்கட்டு போட்டி, இந்த கபடி விளையாட்டு போட்டி, இந்த மாதிரியான இதுகளை எல்லாம் தவிர்த்துருங்க. நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் வந்து அந்த உடல் தகுதி தேர்வுக்கு உங்களை தகுதிப்படுத்துவது மட்டும்தான். அந்த அடிப்படையில் இருங்க. பெஸ்ட்டாக பண்ணுங்க. இருக்கிறதுலே மேக்சிமம் லெவல் பெஸ்ட் நம்மளால் முடிஞ்சது என்னவோ அது பெஸ்ட்டாக பண்ணுங்க. அந்த தேர்வை சந்திக்க இருக்கக்கூடிய 9/11/2025 தேர்வு சந்திக்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கு என்னுடைய மனப்பூர்வமான சேனல் சார்பான வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த 1/2025 அந்த எஸ்ஐ 1300 சொச்சம் எஸ்ஐ தேர்வு தொடர்பான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? அதில் வந்து இந்த போன 2024 எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரலை. அந்த வராததை மையப்படுத்தி அதனை முக்கியத்துவப்படுத்தி அந்த 2024 நாங்கள் ஒருவேளை எஸ்ஐ செலெக்ஷனுக்கான அந்த அறிவிப்பு வந்துருந்துச்சுன்னா வயது தகுதியோடு இருந்தோம். இப்போ ஒரு வருடம் தள்ளி போனதுனால இவர்கள் வந்து அந்த ஒரு வருடம் வந்து எங்களுக்கு வயது தளர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் கேண்டிடேட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு வழக்கு போட்டிருந்தாங்க. மதுரையில் 2 வழக்கு போட்டிருந்தாங்க. 2 இது அந்த 2 இதுவுமே வந்து கடந்த 29ஆம் தேதியை நம்ம அந்த போட்டிருக்கோம் பாருங்க. அது ரெண்டுமே வந்து நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய கிரைட்டீரியா, அதுக்கு வந்து நாங்கள் தலையிட முடியாது. அந்த ஏஜ் வந்து அந்த தேர்வாணையம் பார்த்து என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் அப்படின்ற அடிப்படையில் இரண்டு வழக்குமே வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சுப்பா. அது தெரிஞ்சுக்குங்க. இது போக இதே நோட்டிஃபிகேஷனில் இந்த டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ் 2020 பேட்ச் அவங்க வந்து எங்களுக்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எப்போ இப்போ இந்த 2025 இந்த நோட்டிஃபிகேஷன் வர்ற நேரத்துக்கு. ஆனால் சென்ற ஆண்டினுடைய கட் ஆஃப் பீரியட் வச்சிருக்காங்க, அதுதான் குருசியல் டேட்டா வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா எங்களுக்கு 4 வருடம் 11 மாதம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அது இந்த ஒரு மாதத்தினால நாங்கள் வந்து இந்த டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கான வாய்ப்பை இழக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அதுவும் கூட கடந்த 29 நம்ம வந்துச்சுன்னு நினைக்கிறேன். TNUSRB சார்பாக அதுக்கு கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இனி வழக்கு வரணும். இந்த பெட்டிஷனர் கவுன்சில் வந்து அவங்க வந்து மென்ஷனிங் பண்ணி வழக்கை கொண்டு வருவாங்க. அவர்களுக்கு அந்த பெட்டிஷனர் தரப்புல கேட்கக்கூடியது கரெக்ட் தாங்க, 4 வருடம் 11 மாதம் முடிஞ்சிச்சுல அப்படின்றது ஒருவேளை கோர்ட் அட்மிட் பண்ணுச்சுன்னா அந்த 2020 பேட்ச் டிபார்ட்மெண்டல் கோட்டா சார்பாக அவங்களும் வந்து அதில் அந்த 20% அப்பியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், அதுவும் கிடைக்கிறதுக்கு அவர்களுக்கான வாழ்த்துக்கள். இன்னும் அந்த கேஸ் தொடர்பான இது இன்னும் முடிவுக்கு வரல, அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு அடுத்து என்னன்றதை சொல்கிறேன். இது அடுத்த பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை பார்ப்போம். வணக்கம்.